மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்குது? ரெண்டாம் அதிபதி சந்திரன் மேல் கோச்சார குரு பயணிக்கும் பொழுது பணம், பணம் சம்பந்தப்பட்டது, குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள். பேச்சால் வழக்கு எதாக இருந்தாலும் அதில் லாபம். பியூனா போய் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவராக வெளியே வருவாங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவேன். அந்தளவுக்கு இதாக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு வரும். ஃபஸ்ட்டு இவங்களை ஸ்டேஜில் ஏற்றி வர்றதான் விகட யோகம். பொதுவாகவே இந்த நகைச்சுவையும் உண்டு. குறிப்பாக பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுறது நகைச்சுவையாகவும் பேசக்கூடிய அம்சம் உண்டு. லைட்டாக அப்பப்போ இமோஷனல் மட்டும் வரக்கூடாது. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கம் மட்டும் இமோஷனல், அது மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். Jothidar Yugam நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பயிற்சி பலாபலன்கள் எப்படி இருக்குது? இந்த ராசி அன்பர்களுக்கு முக்கியமான பலன் இந்த வருஷம் இருக்க போகுதுங்க. ஏன்னா ஜென்ம குருவாக வரார். ரொம்ப வருஷமாக இந்த ராசிக்கு பார்த்திங்கன்னா நல்லது எப்போ நடக்கும் எப்போ நடக்கும்னு கேட்டுட்டு இருந்தாங்க. நடக்க சீக்கிரம் காலகட்டம் வந்தாச்சு. மூன்றாம் இடத்தில் வருகிற கேது பூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருக்கிற குரு பார்வை, பாக்கியஸ்தானத்தில் இருக்கிற ராகு பகவான், கர்மஸ்தானத்தில் இருக்கிற சனி பகவான், இத்தனை முக்கிய பலன்கள் நடக்க போகுதுங்க. ஒன்றொன்னா தெளிவாக ஒவ்வொரு டாபிக் வைஸே பார்த்துருவோம். முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். முதல்ல உங்கள் ராசிக்கு நான் பேச போகிறது பணம், பொருளாதார விஷயம். ரெண்டாம் அதிபதி சந்திரன் மேல் கோச்சார குரு பயணிக்கும் பொழுது பணம், பணம் சம்பந்தப்பட்டது, குடும்ப ரீதியான முக்கிய முடிவுகள் எடுக்க வேண்டிய காலகட்டங்கள். பேச்சால் வழக்கு எதாக இருந்தாலும் அதில் லாபம். குடும்பத்தில் பணம் பொருளாகிறனால பொருளும் இப்போ தான் நகை வாங்க தோணும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு உண்டான காலகட்டங்கள். கடனை அடைக்க வழி பிறந்தாச்சு. கையில் இப்போ தான் காசு தங்கும். கையில் இப்போ தான் பார்ப்பாங்க, ஆஹா எனக்கு ஒரு லாட்ரி யோகம், ஒரு புதையல் யோகம். லாட்ரி யோகம்னா போய் லாட்ரி வாங்குறது அப்படின்னு மீனிங் கிடையாது. லாட்ரி போய் வாங்க சொல்லலை. அது போல் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். எதிர்பாராம திடீர்னு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும். அது என்னென்னு காது கொடுத்து கேட்டு ப்ராசஸ் பண்ணுங்கள். குடும்பத்தில் புது நபர்கள் வருகை உண்டு. அந்த புது நபர்கள் எப்படின்னு தெளிவாக பின்னாடி பார்ப்போம். இத்தனை நல்ல விஷயம் இருக்குங்க. இந்த வருஷம் விட்டுடலாமா? Golden year. பொதுவாகவே அடுத்து வேலை விஷயம். பொதுவாகவே இந்த ராசிக்கு வேலை சம்பந்தப்பட்டதில் யோகம் உண்டு. படிப்படியாக முன்னேறுகிற ராசி பார்த்தா இந்த மிதுன ராசி. சாதாரணமாக ஒரு லெவலுக்கு போவாங்க, அடுத்த ப்ரமோஷன், அடுத்த ஸ்டெப், அப்படியே ஒரே ஸ்தாபனத்தில் பெரிய லெவலில் போவாங்க. இந்த மிதுனத்துக்கு அந்த பவர்ஃபுல் இருக்குங்க. நான் எக்ஸாம்பிள் சொன்னேன், பியூனா போய் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவராக வெளியே வருவாங்க அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லுவேன். அந்தளவுக்கு இதாக இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு வரும். ஃபஸ்ட்டு இவங்களை ஸ்டேஜில் ஏற்றி வர்றதான் கஷ்டம். ஏசி விட்டு பேச பிடிக்கல, அது தெரியாதுன்னு சொல்லுவாங்க. பேசுங்கன்னு சொன்னால் படபடபடன்னு பேசுவாங்க. மல்டி ஸ்கில் லாங்குவேஜ், நிறைய லாங்குவேஜஸ் ஸ்கில் இருக்கிற ஜாதகம். நான் மிதுன ராசிக்கார் நிறைய பேர்த்துக்கு இந்த வார்த்தை சொல்லி அசந்து இருக்கேன். ஒரு பெண்ணிட்ட 5 லாங்குவேஜ் தெரியுனாங்க.
ஒரு இடத்துல பேசிகிட்டு இருந்தேன். அவர் சொன்னார், தமிழ் இங்கிலீஷ் இது தெரியும். திடீர்னு பார்த்தீங்கன்னா ஹிந்தி பேசினார். ஓ, ஹிந்தி தெரியுமான்னு கேட்டேன். இன்னொரு சூழ்நிலை தெலுங்கு பேசினார். என்னங்க ஒன்று சார், தெலுங்குல தெரியும் சார், மலையாளம் ஓரளவுக்கு தெரியும் சார், சமாளிச்சிருவேன், ஆனால் பேச ஃப்ளூயண்ட்டாக பேசுகிறார். அப்போ இவங்களுக்கு ஏதோ தாய்மொழி மற்றும் ஆங்கிலம் அதை சார்ந்து இன்னும் ஒரு 2 மொழிகள் தெரியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விகட யோகம் பொதுவாகவே இந்த நகைச்சுவையும் உண்டு. குறிப்பாக பாயிண்ட் பாயிண்ட்டாக பேசுறது நகைச்சுவையாகவும் பேசக்கூடிய அம்சம் உண்டு. லைட்டாக அப்பப்போ இமோஷ்னல் மட்டும் வரக்கூடாது. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கம் மட்டும் இமோஷ்னல் அது மட்டும் இல்லாமல் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். மணி ஹேண்ட்லிங்க, மணி ஹேண்ட்லிங் பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட ஒரு சில பணம் வந்தால் திருப்பி வெளியே அதை மல்டிப்ளை பண்ண தோணும், வெளியே டக்குன்னு கொடுக்க தோணாது, மல்டிப்ளை பண்ண தோணும். ஃபஸ்ட்டு இவங்களுக்கு கடன் வாங்குறது பார்த்திங்கன்னா நிறைய பேர் கடன் சம்மந்தப்பட்டு வாங்கினா ப்ராப்பராக பயன்படுத்தணும், இல்லைன்னு பயன்படுத்த தோணாத ஜாதகங்கள். இப்போ வேலையில் சொன்ன மாதிரி வேலையில் முக்கியமான 2 பாயிண்ட் இருக்குது, சொல்லிட்டு வேறு போகிறேன். வேலையில் ஒரு ப்ரொமோஷன் உண்டு, படிநிலை உண்டு. அடுத்த ப்ராசஸ் பாருங்கள். ஒர்க் பண்ணுற இடத்துல உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோன் வருகிறது. ஒரு இன்பச் சுற்றுலா செல்கிற காலகட்டமாக வருகிறது. குறிப்பாக பார்த்திங்கன்னா ஒரு லீவ் எடுத்துகிட்டு நீங்களே போயிட்டு வரலாம், இல்லை ஒர்க் பண்ணுற இடத்துலையே கூப்பிட்டுட்டு போகலாம். நீங்களே மற்றவங்கள போய் வெளியே போயிட்டு வந்தாங்க, ஒரு காலேஜ்னால் மொத்தமாக ஸ்டாஃப் எல்லாம் சேர்ந்து போகிற மாதிரி. ஆக மொத்தம் ஒரு இன்பச் சுற்றுலா ஒரு பயணங்கள் உண்டு. சின்ன ஒரு பிரேக் எடுக்க தோணுங்க, கொஞ்சம் பிரேக் எடுத்துக்கலாம். ஒரு 1 month 2 month break எடுத்தால் நல்லாயிருக்கும், ஒரே இதாக இருக்குது, அந்த பிரேக் எடுக்க தோணும். பட் எல்லோரும் பிரேக் எடுக்க முடியாது இல்லையா, பொருளாதார ரீதியாக கொஞ்சம் கவனித்து அவசரப்பட்டு இல்லாமல் குடும்ப சூழ்நிலைக்காக பிரேக் எடுக்கலாம். இல்லை இங்கேருந்து ஒரு விட்டுட்டு நான் படிக்கிறேன் பார், படிச்சுட்டு அடுத்த பக்கம் போகிறேன் அப்படிம்பாங்க. ரைட். ஒருத்தர் இன்பச் சுற்றுலான்னு சொன்னபோது ஒருத்தர் சொன்னார், அவர் கோவை வட்டார பகுதியில், அவருக்கு கொச்சி எர்ணாகுளம் இந்த பகுதியில் அவருக்கு ஒரு வேலை கொடுத்துருந்தாங்களாம் ஆஃபீஸில், ரூமில் ஹோட்டல்ஸில் புக் பண்ணியிருந்தாங்க. 2 நாளாக வேலை முடிஞ்சு மீதி 2 நாள் டூர் சுற்றி பார்த்துட்டு வந்தேன் அப்படின்னார். பட் பர்மிட் பண்ணியிருந்தாங்க. அந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இதுன்னு கிடைக்கும். இப்போ பிஸ்னஸ் 10ல் 8 9க்கு ஒரு 10, 10ஆம் அதிபதிக்கு இப்போ தொழில் சம்மந்தப்பட்டது எண்ணங்கள் வரும். பணக்காரராகக்கூடிய சிந்தனை வரும். இப்போ பணம் சம்மந்தப்பட்டு இப்படி அவங்களுக்கு மட்டும் சேருது அப்படின்னு சிந்தனை வரும். பிஸ்னஸில் பார்த்திங்கன்னா ஆஃபர் போட்டு தாங்க டெவலப் பண்ணணும். ஆல்ரெடி பிஸ்னஸ் எக்ஸ்பேன்ஷன் பண்ணியிருப்பீங்க. 100 ரூபாய்க்கு இருக்கிற பொருள் 95 ரூபாய்க்கு போட்டு மக்களை கவர்ந்திழுக்கும் நேரம். இப்போ உங்களுக்கு டீலிங் ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா பழைய கிளைண்ட்டு இல்லை ரொம்ப புது கிளைண்ட்டு, ரிப்பீட் கஸ்டமர் அதிகரிக்கிற நேரம். உங்கள் வேர்ட் ஆஃப் மவுத்தில் உங்களை பற்றி நல்லபடியாக சொல்ல ஆரம்பிப்பாங்க. அப்போ இது ஒரு சுப நிகழ்வாக நடக்கிற காலகட்டமாக இருக்கிறது. தொழிலை வேகப்படுத்துங்கள், விளம்பரங்கள் கொடுங்க. அடுத்த படிநிலைக்கு போகும்போது ஒரு எக்ஸ்பேன்ஷன் பண்ணும்போது ஒரு ஒப்பீனியன் மட்டும் பாருங்கள். இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு அது கொஞ்சம் ஜாதக ரீதியாக தசாபுத்தி ரீதியாக பார்க்கணும். ஏன்னா இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண சொல்லுவாங்க, டைஅப் கேட்பாங்க, கூட்டு கேட்பாங்க. கூட்டாக தனித்தாங்கிறது ஜாதக ரீதியாக பார்த்தா தான் தெரியும். லக்னம் மற்ற தசாபத்திகள் முக்கியம். கோச்சாரத்தில் தனித்து இருப்பது பெட்டர். பட் டெம்பரவரி கூட்டு மட்டும் காட்டுது. அதனால் இது கொஞ்சம் பார்த்து தான் டிசிஷன் எடுக்கணும். ரைட். மாணவர்களுக்கு யோகமான பலன். மாணவர்களுக்கு படித்து முடித்தவுடன் வேலை கிடைக்க வாய்ப்புண்டு. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறது, இல்லை வெளிநாடு போய் சென்று படிக்கக்கூடிய காலகட்டமாக வருகிற காலகட்டம். எதை நீங்கள் ப்ராசஸ் பண்ணலாம். இப்போ தான் IELTS, GRE, TOEFL இந்த மாதிரிலாம் படிக்க ஆரம்பிப்பாங்க. எழுத்துத் தேர்வில் வெற்றி பெறுகிற காலகட்டம். எழுதுகிற நேரத்தில் சூப்பராக இருக்கும். எழுத்துத் தேர்வு சூப்பராக எழுதுவாங்க. அனைத்து எக்ஸாம், கவர்மெண்ட் எக்ஸாம் எல்லாமே ட்ரை பண்ணிடுங்க, உங்களுக்கு செட் ஆகும். பட் குறிப்பாக ஒரு சில அந்த இஎம்ஐ டிரான்சாக்ஷன் கவனிச்சுக்கணும். அப்புறம் ஃபோன், மொபைல், இப்போ ஃபோன் ஸ்க்ராட்ச் வந்து ஃபோனில் பேட்ரி கொஞ்சம் பிரச்சனையாக இருந்தது, இப்போ தான் ரெடி பண்ணணும். ஃபோன் சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டோரி இருக்கும் இவங்ககிட்ட. இப்போ இந்த லேப்டாப் சம்மந்தப்பட்ட ஒரு சிந்தனையும் இருக்கும். லேப்டாப்பில் டேட்டா மாற்றணும், ஏன் லேப்டாப் அங்கே கொடுத்துட்டாங்க. ஆக மொத்தம் தகவல் தொடர்பு சம்மந்தப்பட்டதில் கொஞ்சம் கவனம். ஒரு சிலர் சொன்னேன், சார் இப்போ தான் ஹெட்செட் வாங்கினேன் அப்படின்னாரு. ஹெட்செட்டு, அந்த இயர்பட்ஸ், இதெல்லாம் அது மாதிரி எலக்ட்ரானிக் சாதனங்கள், டிவி இது போன்ற சாதனங்கள் வருகிற உண்டு. சொத்து சம்மந்தம் பார்த்திங்கன்னா இப்போ தாங்க நகை சேர்க்கணும், வீடு இடம் சம்மந்தப்பட்ட சொத்துக்கள் சேர்க்க தோணும். ஷேர் மார்க்கெட் தான் மிக்ஸ்டு இதாக இருக்கும். இந்த வீடு இடம் பார்த்திங்கன்னா புது வீடா பழைய வீடா அப்படின்னு தோணும். இவங்களுக்கு பார்த்திங்கன்னா கட்டின வீடே ஒரு சிலருக்கு பெண்டிங் நிற்கிது. இன்ஜினியரிங் வரல, பணம் கொஞ்சம் லேட்டாயிருச்சு, அடுத்தது கொஞ்சம் கொஞ்சம் கிராஸாக கட்டிட்டாரு, கொஞ்சம் இடித்து கட்டணும். இந்த மாதிரி கட்டடம் சம்மந்தப்பட்டதில் நிறைய மைண்டுகள். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வீடு மாற்றிருப்பாங்க. அவங்கப்பா நாங்கள் இடம் மாறுறோம், தொழில் மாற்றுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடு மாற்றிடுவாங்க. ஆக மொத்தம் ஒரு இடம் மாற்றம் உண்டு. வீடு இடம் சொத்து சம்மந்தப்பட்ட சிந்தனைகளுக்கும் அதை பாருங்கள். பொதுவாக இந்த ராசி பெண்களாக இருந்தால் கொலுசுகள் கம்பல்சரி போட வைப்பேன். ஆண்களாக இருந்தால் அருணாக்கயிறு பயன்படுத்த சொல்வது ரொம்ப பெட்டராக இருக்கும். வெள்ளி சம்மந்தப்பட்டது, வெள்ளி அருணாக்குடி பயன்படுத்தக்கூடியது. கலைத்துறையினருக்கு ரொம்ப யோகமாக இருக்குங்க. கலைத்துறையினர், அரசியல் சம்மந்தப்பட்டது, ஆசிரியருக்கு மிகுந்த யோகங்கள் பெறுகிற காலகட்டம். பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டதில் உங்களுக்கு முடிவுகள் வருகிறது. ரொம்ப நாளாக தீர்க்க முடியாத பிரச்சனைகள் தீர்வுக்கு ஏற்படுத்தக்கூடிய காலகட்டங்கள். இப்போ மருத்துவ செலவு உங்கள் ரீதியாக குறையும். பட் தாய் தந்தையர் மருத்துவ செலவுகள், அம்மா அப்பாவுக்கு கொஞ்சம் ஹெல்த் வைஸ் பார்த்துக்கணும். அவங்களுக்கு சின்ன சின்ன தொந்தரவுகள் வரும். சனி பகவான் 10லிருந்து 4ஆம் இடத்தை பார்க்கணும், தாயின் ஹெல்த். 4ஆம் இடத்துல ராகு பகவான் அவங்களே பார்க்கணும். இப்போ தான் அவங்க இந்த ஸ்கின் அலர்ஜி, மூட்டு சம்மந்தப்பட்டது, எலும்பு சம்மந்தப்பட்டது சும்மா ஒரு பிரச்சனைகள் வருகிற காலகட்டமாக இருக்குது. அதை கொஞ்சம் வேகப்படுத்த வேண்டிய இது. குலதெய்வ அனுகிரகம் உண்டு. குலதெய்வ வழிபாடுகள் கொஞ்சம் பார்க்க வேண்டிய காலகட்டமே. சரி, குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க வாய்ப்பு உண்டு.
வீட்டில் புது நபர் சொன்னேனே, அப்போ திருமணம், குழந்தை பிறக்க வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு ஐயுஐ, ஐவிஎஃப் இது மூலம் குழந்தை பிறக்க வாய்ப்பு இருக்குது, ப்ராசஸ் பண்ணலாம். சரி, திருமணம் தடைபற்ற திருமணம் வரைக்கும் நடக்க வாய்ப்பு உண்டுங்க. திருமணத்துக்கு 5, 7, 9 குரு பார்க்கறனால திருமணம் நடக்க வாய்ப்பு உண்டு. ரொம்ப நாளாக பெண்டிங் இருக்குங்க திருமணம் இருக்கும். வயதானவங்களுக்கு கூட திருமண காலகட்டம் இருக்குது. இந்த திருமணத்தில் காதல் திருமணம் இல்லை விருப்ப திருமணம், அதில் ஒரு சிலருக்கு சொந்தத்தில் திருமணம், ஆல்ரெடி தெரிஞ்ச பொண்ணு அமையிற மாதிரி இருக்குது, அந்த வகையில் உண்டு. இதில் 7, 9 தொடர்பு இருக்குது. அப்போ என்ன பண்ணும்? இந்த 7, 9 குரு பார்வை வந்தாலே இந்த சொந்தத்தில் இல்லை ரொம்ப யாரோ ஒருத்தருக்கு திருமண ரீதியாக மனக்கசப்பு ஏற்பட்டு பிரிஞ்சவங்க ஒன்று சேர்ந்துருவாங்க. இல்லை ஆல்ரெடி லீகலாக பிரிஞ்சுட்டேன் சார்னா அடுத்த ப்ராசஸ் என்ன நடக்கும்னா வேறு ஒரு திருமண வகை வந்துடும். இவங்களுக்கு இந்த ஆண் கோயில் சம்மந்தப்பட்டது, அந்த மாதிரி லாங் ட்ராவல் செல்லக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வாடகை வருமானத்துக்கு உண்டான சிந்தனைகள், அதாவது உழைக்காத வருமானத்துக்கு உண்டான சிந்தனைகள் இருக்கிற காலகட்டம். ஆக மொத்தம் மைண்டு ஃபுல்லுமே பணம், பொருளாதாரம், ஒரு வளர்ச்சி, இதே சிந்தனை ஓடிட்டுருக்கும். நெகட்டிவ் கடன் இதெல்லாம் அடைக்கக்கூடியது. இவ்வளோ ஒரு பிரம்மாண்டமான இயர்னே சொல்லலாம். அந்தளவுக்கு உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கக்கூடியது. சரி, இப்போ இந்த எலக்ட்ரானிக் டிவி, எலக்ட்ரானிக் கேஜெட்ஸில் கொஞ்சம் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வண்டி வாகனங்கள் சம்மந்தப்பட்ட சிந்தனையாக இருக்கும். வண்டி வாகனம் புதுசாக பழசானு கொஞ்சம் ஜாதக ரீதியாக பார்த்து முடிவெடுங்க. சரி, யாருக்காவது ஜாதக ரீதியாக பார்த்து யோக காலங்கள் என்ன, பலாபலன்கள் பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகங்களை கமெண்ட் பண்ணுங்கள். இது ஒரு சில பரிகாரங்கள் நிச்சயமாக தேவைப்படுதுங்க. விநாயகர் சம்மந்தப்பட்ட பரிகாரம், விநாயகர் சம்மந்தப்பட்ட கோயிலுக்கு அடிக்கடி சென்று வருதல், குறிப்பாக சக்தி விநாயகர் இல்லை சித்தி விநாயகர் இல்லை குழந்தை வடிவ விநாயகர் வழிபாடு ரொம்ப சிறந்தது. காவல் தெய்வ வழிபாடுகள் ரொம்ப முக்கியம். இப்போ காவல் தெய்வ வழிபாடு பண்ண பண்ண என்ன ஆகும்னா, 10ல் இருக்கிற சனி பகவான் உங்களுக்கு ஃபேவராக மாறும். ஆல்ரெடி ஃபேவர் தான், இன்னும் ஃபேவராக ஆரம்பிச்சிடும். சனீஸ்வரர் கோயிலுக்கு ஒரு சனிக்கிழமை என்று அப்பப்போ சாந்தி படுத்திக்கிட்டே இருக்கணும். தொழிலில் கொஞ்சம் சுணக்கம் இல்லாமல் அடுத்தடுத்த ஸ்டெப்புக்கு போகிறது, வேலையாட்கள் கரெக்டாக அமையக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த கையெழுத்து போகிறது, செக் லீஃப், பேங்க் டிரான்சாக்ஷன் எல்லாமே உங்களுக்கு ஃபேவராக மாறும். இப்போ ரொம்ப முக்கியமான வருடங்கள், இதை பயன்படுத்திக்கோங்க. ரைட், வேறு கேள்விகள் சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.